கண்டது செய்து கருணை மட்டுப் பருகி களித்து மிண்டுகின்றேனை விடுதி கண்டாய் நின் விரை மலர்த்தாள் பண்டு தந்தால் போல் பணித்து பணி செய்ய கூவித்து என்னை கொண்டு எல் எந்தாய் களையாய் களையாய குதுகுதுப்பே.
உன்னுடைய திருவருளாகிய தேனை நிறைய குடித்து களிப்பு மிகப் பெற்றும் திருந்தாமல் மனத்தில் தோன்றியபடி செய்து செருக்கோடு பேசுகின்ற சிறியேனை கைவிட்டு விடாதே. மணம் மிக்க உன்னுடைய தாமரை திருவடிகளை முன்பு தந்தது போல மீண்டும் கொடுத்து என்னை தொண்டு செய்ய கூவி அழைத்து ஆட்கொண்டு என் ஞான வளர்ச்சிக்கு இடையூறாக நிற்கும் ஆசையை களைவாயாக.